ஏற்கனவே அவர்கள் எல்லாம் மனு கொடுத்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்களிடமும் எங்களிடெல்லாம் கொடுத்த மனுக்கள் பட்டா வேண்டும் என்று மனுக்கள் கொடுத்தார்கள். அதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதை ஆய்வு செய்து எந்த இடம் பட்டா கொடுக்க உகந்ததாக இருக்கிறதோ அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. அதிலே ஐம்பத்தையாயிரம் பட்டாக்கள் ஏற்கனவே நம்முடைய முதலமைச்சர் வந்தபோது ஆரம்பித்து வைத்தார்கள். அதிலே தான் இப்போது இந்த பட்டாக்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிற அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவை கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன,
ஆனா அந்தநூர்
இன்னைக்கு திட்டமிட்டு தண்ணீர் திறந்திருக்காங்க. தமிழக முதலமைச்சர் தண்ணீர் திறந்திருக்காங்க இன்னைக்கு மேட்டூர்ல. தூர்வாரும் பணிகள்லாம் எந்த அளவுக்கு சார் போயிட்டு இருக்கு?
தூர்வாரும் பணிகள் முழுமையாக முடித்து விட்டதாக நேற்று முன்தினமே அறிக்கை நம்ம டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட்லையும் சொல்லிட்டாங்க, முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. கடைமடை வரைக்கும் தண்ணி போகும். ஆறு லட்சம் ஏக்கர் வந்து சம்பா பா குறுவை சாகுபடிக்காக செய்வோம்னு சொல்லி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா அந்தநல்லூர் ஒன்றியம் பகுதியில வந்து குடிநீர்ல கழிவுநீர் கலந்ததா நேற்று வந்து அந்த முகாம்லாம் நடந்திருக்கு. அந்த பகுதியில இது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, கலக்கப்பட்டு இருக்கிறதா
இல்லை, எனக்கு தெரியல.
சிடபிள்யூஎஸ்எஸ் பைப் லைன் வந்து அந்த பிளாக் சாயில் போனதுனால அது வந்து இருக்கு. பேப்பர்ல நியூஸ் வந்தது.
அந்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகுது.
நேற்றுக்கே அதை ரெக்டிஃபை பண்ணி கொடுத்தாச்சு.
அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க, எல்லாம் சரி பண்ணிட்டாங்க சரி பண்ணிட்டாங்க.
கழிவு நீர் இல்லை,
இது ஒரு வேலையாக இப்போ ஒரு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பிளாக் சாயில்.
எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பைப்பு கிராக் ஆகியிருந்தா கூட மண்ணு கலந்தது, அது க கழிவு நீர் இல்லை, மண்ணு கலந்தது, அதை உடனடியாக எடுத்து எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அது
ஆனா இந்த ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு வரக்கூடிய திட்டங்கள் வந்து மணச்சநல்லூர் தொகுதிக்கு படுவதா அவர்
அவர் சொல்றாரு, எப்படிங்க நான் மாற்ற முடியும்? அதெல்லாம் மாற்ற அவர் சொல்றாரு, அப்படி சொல்றாரு, எப்படி ஒரு இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஒரு ஒரு வருத்தம் இருக்கிறதா சொல்றாரு. இல்ல, ஒரு ஆதங்கத்தோட சொல்லியிருக்காரு.
நானே இல்லை, அது மாதிரிலாம் இல்லை. எந்த இடத்துக்கு ஒரு இடத்துக்கு அடுத்த அலாட் பண்ணது எப்படி இன்னொரு இடத்துக்கு மாற்ற முடியும்? அதெல்லாம் மாற்ற முடியாது. ஏதோ சொல்றாரு, ரைட்.
சார், திமுக கூட்டணி கட்சியிலிருந்து ஒரு கட்சி எங்க கூட்டணிக்கு வர இருக்கேன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
சும்மா அவர் சொல்றாரு, அவங்க கூட்டணி எங்க இப்ப எங்களோட வரத்துக்கு அதுல எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? அல்ல, இன்னும் இது வரைக்கும் அவங்க எதையும் நிறுதி பண்ண முடியல அவங்களால.
கூடுதல் சீட்டு கேட்டிருந்தாரு.
அவர் சும்மா எங்களை கொக்கிய போடுறாரு, யாராவது ஒருத்தர் வரேன்னு. யார் போவா அதுல இருந்து?
இந்த மகளிர் உரிமை தொகை முகாம்
அமித்ஷா தமிழகம் வந்ததுக்காக அமித்ஷா தமிழகம் வந்ததை பார்த்து திமுக பயப்படாது அப்படின்னு இவர் எல்முருகன் சொல்லியிருக்காரு.
அவர் மந்திரி பதவியை காப்பாத்திக்கணும்லங்க. ஏங்க அது கூட சொல்லலைன்னா எப்படிங்க மந்திரியா இருக்க முடியும்? இது நாங்கெல்லாம் முடிவு சொல்றது இல்லை. நான் கழக தலைவர் இருக்கிறார், அவர் தோழமை கட்சியோட அவர் பேசுவாரு. அவர் பேசி நாம அதெல்லாம் சொல்ல முடியும். அவங்க தலைவர் என்ன வேலை செய்யறாரோ சொல்றாரோ அந்த வேலையை செய்யறது தான் நாங்க முடிவு செய்யறதெல்லாம் தலைவர் தான் செய்யறாரு.
மகளிர் உரிமை தொகை இந்த மகளிர் உரிமை தொகை முகாம்.
ஆரம்பிச்சுட்டாரு துணை முதலமைச்சர். அதெல்லாம் சென்னையில ஆரம்பிச்சு எல்லா இடத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அதை ஆய்வு பண்ணுவாங்க. தகுதி உள்ளவங்க இருந்தா மறுபடியும் முதலமைச்சர் முடிவு எடுப்பார், முடிவு எடுப்பார்.